ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் பால் வச்சு ரொம்பவே சிம்பிளாக எண்ணெய் இல்லாமல் நெய் இல்லாமல் ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் பால் சேர்த்துருக்கேன். நான் காய்ச்சாத ஃப்ரெஷ்ஷான பால் தான் எடுத்திருக்கேன். தண்ணி எதுவுமே சேர்க்காத கெட்டியான பாலாக தான் எடுக்கணும். இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். சோள மாவு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்தால் போதும். இது கூட டேஸ்ட்டுக்காக நான் 1/4 கப் மில்க் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். பால் பொடி 1/4 கப் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் ஒரு 1/4 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்தா போதும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வாசனைக்காக நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதில் ஏலக்காய் பொடி கூட சேர்க்கலாம். இப்போ இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு மட்டும் சேர்த்துட்டு இதில் எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி இதை நல்லா கலந்துடலாம். பால் பொடி வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்தாச்சு, இதை மாற்றி வச்சிடலாம், இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1/4 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஹை ஃப்ளேமில் இது இருக்கட்டும். இது ஒரு 2 நிமிஷத்துலேயே சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி வரும். இது வந்து தேன் கலர் ஆகணும், அது வரைக்கும் ஹை ஃப்ளேமில் நல்லா இந்த மாதிரி கலந்தோம்னா நமக்கு நல்ல தேன் கலரில் ஆக தொடங்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. தேன் கலர் ஆனதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அன்சால்டட் பட்டர் வந்து சேர்க்கணும். உங்ககிட்ட பட்டர் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இது கலர் மாறுறதுக்கு முன்னாடி இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கலந்துடணும். இது கலர் மாறினதுன்னா நமக்கு டேஸ்ட் மாறிடும். இந்த மாதிரி தேன் கலரில் இருக்கும்போதே நம்ம கலந்து வச்ச பாலை வந்து இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வைக்கணும். இப்போ இதை கட்டிகள் விழுந்துடாமல் இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்துகிட்டே இருந்தோம்னா கார்ன்ஃப்ளவர் எல்லாம் இதிலேயே வெந்து வரும். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே நல்லா குக் ஆயிரும். பேனில் ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா குக் ஆனதும் நம்ம உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை ஓவர் குக் பண்ணிடக்கூடாது. கார்ன்ஃப்ளவர் நல்லா குக் ஆன உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை நம்ம ஆற விட்டுறக்கூடாது, இதை உடனே நம்ம செட் பண்ணிடணும். இதை செட் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம வந்து இதை செட் பண்ணிடலாம்.
இப்போ இதை உடனே இதில் மாற்றிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வைக்கணும். இது ஒரு அரை மணி நேரத்துலேயே நல்லா செட் ஆயிரும். இப்போ ஃப்ரீசரில் இதை ஒரு அரை மணி நேரம் வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கு. நல்லா செட் ஆகி வந்திருக்கு. கையில் தொட்டு பார்த்திங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் இதை நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் பட்டர் புட்டிங் வந்து ரெடி ஆகிட்டு நம்ம பட்டர் ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கேராமல் ரெடி பண்ணிவிட்டு செஞ்சதுனால ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த சாஃப்டான ஸ்வீட் ரெசிபியாக கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கிறதுனால இதை நல்லா கூலிங்காக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாஃப்டான பட்டர் ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதில் நம்ம பால் பொடி, பட்டர் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு நல்ல க்ரீமியாக இருக்கும்.